ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நிராமய புராதன விராலிமலை ராகம் தோடி தாளம் ஆதி.
நிராமய புராதன பரா பரபராமிருத நிராகுல சிராதிக பிரபயாயே நிராஜ சிவராஜதவராஜகர் பராமிய நிராயுத புராரிக சுதன் வேதா நிராமய புராதன பரா பரபராமிருத நிராகுல சிராதிக பிரபயாயே நிராச சிவராஜதவராஜகர் பராமிய நிராயுத புராரிக சுதன் வேதா சுரானய தராதர சராச்சர பிராணிக சொரூப விவராரிக துரியாமே துரான் புகழ் பராதி நகராபுரன் பராமுக துரோகரை தராசகு சடைவேனோ துராலய தராதர சராச்சர பிராணிக சொரூப விவராரிக துரியாமே துரான் புகழ் பராதி நகராபுரர் பராமுக துரோகரை தராசகு சடைவேனோ கிராகவ கிரா பொன்முனி ராவண கிராவண கிராவண கிராஜன் குடைமாய்வன் கிராக்கன் மலரா நிஜ புராண கமராகலகிராஜ சொலபாரண இளையோனே கிராகவ கிரா முன்முனி ராவண கிராவண கிராவண கிராஜன் குடைமாய்வன் கிராக்கன் மலரா நிஜ புராண கமராகலகிராஜ சொலபாரண இளையோனே விராகவ சுரதிப பொராதுட விராத விராயண பராயண செருவோரார் விராவிய குராவகில் பராரை முதிராபல விராலி மலை ராஜித பெருமாளே விராகவ சுரதிப பொராதுட விராதடு விராயண பராயண செருவோரார் விராவிய குராவகில் பராரை முதிராபல விராலி மலை ராஜித பெருமாளே விராலி மலை ராஜித பெருமாளே மலை ராஜித பெருமாளே பெருமாளே பெருமாளே.
பாடல் எண் 657. நிராமய புராதன விராலிமலை திருப்புகழ். நிராமய புராதன பராபர வர அமிர்த நிராகுல சிராதிக பிரபயாகி. நிராமய ஆமயம் என்றால் நோய், நிராமயம் நோய் இல்லாத, புராதன பழமையான, பராபர எல்லாவற்றுக்கும் மேலான, வர அமிர்த வரம் என்னும் இனிமையை தருவதான, இனிய வரங்களை தருவதான அல்லது சிரேஷ்டமான அழிவில்லாத, நிராகுல கவலை கலக்கமில்லாத, சிராதிக பிரபையாகி மேன்மை மிக்க ஒளியாய் விளங்கும் பொருளை நிராச சிவராஜ தவராஜர்கள் பராவிய நிராயுத புராரி அச்சுதன் வேதா. நிராச ஆசையில்லாத, சிவராஜ சிவராஜ சிவத்துடன் மகிழும் சுக அனுபவ நிலையைக் கொண்ட, தவராஜர்கள் பராவிய தவ சிரேஷ்டர்கள் போற்றுகின்ற, நிராயுத ஆயுதத்தை பிரயோகிக்காமலே ஆயுதம் இல்லாமலே, புராரி திரிபுரத்தை எரித்த சிவன், அச்சுதன் திருமால், வேதா பிரம்மன், சுராலய தராதல சர அச்சர பிராணிகள் சொரூபம் இவர் ஆதியை குறியாமே. சுராலய விண்ணுலகம், தராதல மண்ணுலகம், சர அச்சர நடப்பன இயங்குவன நிற்பன நிலைத்திருப்பன ஆன பிராணிகள் உயிர்கூட்டங்களின் சொரூபம் இவர் ஆதியை உருவங்களின் கலந்துள்ள ஆதி பொருளை குறியாமே நான் குறித்து தியானிக்காமல், துரால் புகழ் பராதின கராவுள பராமுக துரோகரி தராசிவுற்றடைவேனோ. துரால் செத்தை அணைய, புகழ் புகழ் கொண்டு உபயோகமற்ற புகழைக் கொண்டு நற்புகழ் இல்லாத, பராதீன சுதந்திரமில்லாத பிறருக்கு அடிமைப்பட்ட, கரா உள கரா உள்ள முதலை போன்ற உள்ளத்தை உடையவராக, பராமுக அலட்சியம் செய்யும் துரோகரை துரோகிகளை தராசி உற்று அடைவேனோ. இந்த மண்ணின் மீதுள்ள ஆசை பூண்டு பிரபஞ்ச ஆசையினால் சேர்வேனா? இராகவ இராவன் முன் இராவண இராவண இராவணராஜன் உட்குடன்மாய் வென்று. ராகவ ரகுவம்சத்தைச் சேர்ந்த ராமன் ராமன் முன் இராவண முன்பு அழுகுரல் ஓசையுற்ற இராவண ராவின் வண்ணமாகிய கருநிறத்தை உடைய இராவண இராஜன் ராவணன் என்னும் அரசன் உட்குடன் மாய் வென்று அச்சப்பட்டு மாயும்படி வென்ற இராகன் மலர் ஆள் நிஜ புராணர் குமரா கலை இராஜ சொலவாரணர் கிளையோனே. இராகன் அன்பு உடையவனான விஷ்ணுவுடைய கண்ணையே, மலர் ஆள் நிஜ புராணர் குமரா மலராக கொண்டருளிய உண்மை பழைய வரலாற்றை உடைய சிவபெருமானது குமரனே, கலை இராஜ சோலவாரணர்க்கு இளையோனே. நூல்கள் விசேஷ மேன்மை உடையன் சொல்லும் புகழை உடைய யானை முகவர்க்கு இளையவனே. விராகவ சுராதிப பொறாது தவிராது அடு விராயண பராயண செரு ஊரா. விராகவ ஆசையில்லாதவனே, சுராதிப தேவர்களுக்கு அதிபனே, பொறாது போர் புரியாமலே, தவிராது தவிராமலே தவறுதல் இல்லாமலே, அடு அடுதல் வல்ல வெல்ல வல்ல, விராயண பராயண வீர வழியிலே விருப்பம் உள்ளவனே, செரு ஊரா திருப்போரூரா, விராவிய கலந்து விளங்கும் குரா குரா, அகில் அகில், பராரி முதிரா வளர் பருத்த அடிமரம் முதிர்ந்து முற்றி வளரும் விராலிமலை ராஜத பெருமாளே விராலிமலையிலே வீற்றிருக்கும் ராஜத குணமுடைய பெருமாளே, செத்தை அணைய புகழ் கொண்டு சுதந்திரமில்லாத பிறருக்கு அடிமைப்பட்ட முதலை போன்ற உள்ளத்தை உடையவராய் அலட்சியம் செய்யும் துரோகிகளை இந்த மண்ணின் மீது உள்ள ஆசை பூண்டு சேர்வேனோ?
ஓம் சரவண பவ.